இந்த உலகத்திலேயே முட்டாள்தனமான ஒரு கூட்டம் இருக்குதுன்னா, பைத்தியகாரத்தனமான ஒரு கூட்டம் இருக்குதுன்னா, கொண்டாட்டத்துக்கும் பைத்தியகாரத்தனத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு கூட்டம் இருக்குதுன்னா வேற எந்த கூட்டமும் இல்லை, எங்க கூட்டம் தான். எங்க கூட்டம்னா என்னன்னு கேக்குறீங்களா? அதாவது கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நானும் அதே கேஸ்டை சேர்ந்தவன் தான். அதனாலதான் எங்க கூட்டம்னு சொல்லிக்கிறேன். கொங்கு வேளாள கவுண்டர்கள் தான் இந்த சேட்டையை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நேத்து பாத்தீங்கன்னா ஆடி 18 ஆடி பெருக்கு. அது மட்டும் இல்லாம சுதந்திர போராட்ட வீரர் நம்மளுடைய முப்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களுடைய 220வது நினைவு நாள். அதுக்கு எப்பவுமே அஞ்சலி செலுத்துறதுக்கு அவருடைய பிறந்த நாளாகட்டும் நினைவு நாளாகட்டும் அவருடைய அஞ்சலி செலுத்துறதுக்கு ஒரு கூட்டமே போறது வழக்கம். அது போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளுடைய பெருந்தலைவரை கண்டிப்பா கொண்டாடணும், அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா இப்படி போகும்போது இவங்க பண்ற சேட்டை தான் ஏத்துக்கவே முடியல. அந்த மாதிரி உச்சகட்டமா பண்ணிட்டு திரியிறானுங்க. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா இவங்க பண்ற சேட்டை என்ன தெரியுங்களா? முன்னாடி கண்ணாடி, அதாவது கார்ல முன்னாடி கண்ணாடி இருக்கு தெரியுமா? முன்னாடி கண்ணாடி ஃபுல்லா, அதான் இங்க கொங்கு மண்டலத்துல எங்க இந்த கொங்கு வேளாள கவுண்டருக்குள்ளேயே 7-8 கட்சி இருக்கு. அதாவது 7-8 தலைவர்கள் கொண்டாடுறாங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா திருப்பூர் சைடு ஒரு தலைவர், பெருந்தூர் சைடு ஒரு தலைவர், கிழக்க நாமக்கல் சைடு ஒரு தலைவர், இப்படி எல்லாம் இருக்கே. அதனால ஏதாவது ஒரு தலைவருடைய அவங்களுடைய யாரை ஃபாலோ பண்றாங்களோ அந்த தலைவருடைய போட்டோ, அவன் அந்த கட்சி பேர் எல்லாம் முன்னாடி கண்ணாடியே ஃபுல்லா மறைச்சு போட்டுக்க வேண்டியது. ரெண்டு பக்கமும் கார்ல உள்ள உட்கார்ற கடமை இருக்கும், இருந்தாலும் ரெண்டு பக்கமும் ஆளுங்க ஒரு 10 பேர் தொங்கிக்க வேண்டியது. அதை பிடிச்சி இந்த ஜல்லிக்கட்டு காளைய மேல தொத்திக்கிட்டு போவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி தொத்திக்கிட்டு அதை அப்படி ஆட்டிக்கிட்டே காரை அப்படி இப்படி ஆடி இப்படி ஆடி இந்த பக்கம் விழுந்து அந்த பக்கம் விழுந்து போக வேண்டியது. போனா போய் அங்க போய் போலீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா, எனத்துக்கு நாங்க இன்னைக்கு இப்படிதான் பண்ணுவோம் அப்படிதான் பண்ணுவோம் அது இதுன்னு சண்டை போட்டு, அது என்ன சண்டை போடுவாங்களோ இல்ல சார், இப்படி சண்டை போடுற மாதிரி ஒரு படத்துல வடிவேலு தலைய தெய்வமே தெய்வமேன்னு அப்படியே அங்க பக்கத்துல இருக்கிற அந்த அசிஸ்டன்ட்டுக்கு என்னமோ கெஞ்சறதையே அதை அப்படியே கன்வே பண்ணுவார் தெரியுங்களா? அந்த மாதிரி பண்ணுவாங்களா தெரியாது. ஆனா அதை மியூட் பண்ணி விட்டு பாட்டை போட்டு விட்டுருவானுங்க. என்னது என்ன, நாங்க வீரம் மலைஞ்ச மண்ணுடா, அது மலைஞ்ச மண்ணுடா, அதுரா இதுரா, இதெல்லாம் யாரா, இதுதான் வீரமா? ஏன்னா கார்ல கொண்டு உங்க கார்ல பெட்ரோலை போட்டுக்கிட்டு முன்னாடி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு ரெண்டு பக்கம் தொத்திக்கிட்டு இப்படி ஆட்டிக்கிட்டே போறதுக்கு பேர் வீரமா? இல்ல பைக்கை உரு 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 உருன்னு பண்ணிக்கிட்டு போறதுக்கு பேர் வீரமா? இல்ல பஸ் ரூட்டு பஸ் இருக்குது பாருங்க, அந்த பஸ்ஸை மடக்கி அது மேல ஏறி நின்று ஆடுறது வீரமா? எனக்கு புரியல. இதெல்லாம் எப்படி வீரத்துல சேரும்? முதல்லயே நம்மளைய முட்டாள் கூட்டம்னு சொல்றக்கே ஒரு கூட்டம் இருக்கு. இதுல இந்த ஆணவ கொலை அது இதுன்னு மயிறு மட்டைன்னு 1008 நம்மளை குறை சொல்றதுக்கு இருக்கு. இதுக்கு மேல இதே மாதிரி பண்ணுனீங்கன்னா நம்மளை எப்படி அவன் மதிப்பான்? மறுபடியும் அவன் முட்டாள் கூட்டம்னு தான் சொல்லுவான். இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு மட்டும் இல்ல, நம்ம யாருக்காக பண்றோமோ அந்த முப்பாட்டம் தீரன் சின்னமலைக்கே பெரிய அவமானம்.